தேவம் ஆதாரம் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் வருஷம் மார்கழி மாசம் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் உண்டான நாட்கள் இந்த காலகட்டத்தின் பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு ஒரு ராசிக்கும் அதற்கு முன்னாடி இந்த மாசத்தினுடைய மார்கழி மாசத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு மார்கழி மாசத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னன்றதை பார்ப்போம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாறுதல்களை வச்சு மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம் சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்றத வந்து சௌரமான மாதம் என்பதை வச்சு நம்ம வந்து மார்கழி அப்படின்ற தனுர் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்கழி மாதத்தை கொண்டாடுறோம் இந்த மார்கழி மாதம் அப்படின்றது வந்து தக்ஷிணாயனத்தின் கடைசி மாசம் அதாவது ஆறு மாசம் புத்திராயணம் ஆறு மாசம் தட்சிணாயணம் அதனால வந்து ஆறு மாசம் வந்து ஆடி மாசத்துக்கு அப்புறத்தில இருந்து பார்த்த உங்களுக்கு ஆறு மாசம் வந்து தக்ஷிணாயனம் வரும் இந்த தக்ஷிணாயனத்தினுடைய முதல் மாதமும் கடைசி மாதமும் ஆண்டவனுக்குன்னே உரித்தாக சொல்லக்கூடியது அதனால வந்து வீட்டு ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் இருக்காது பொதுவான ஃபங்க்ஷன்ஸ் அதாவது கோவில்கள் அந்த மாதிரியான பொதும வந்து ஃபங்க்ஷன்ஸ் தான் இருக்கும் இந்த கோவில்கள் அதாவது இந்த மார்கழின்னு சொன்னாலே வந்து கோவில்களில் வந்து திருப்பாவை திருவம்பாவை ஆண்டாளுக்கும் சரி நாயன்மார்களுக்கும் சரி மிக பெரிய சிவன் கோவிலுக்கும் சரி வைணவ திருத்தலங்களுக்கும் பெரிய ஏற்றத்துடன் இருக்கக்கூடிய விஷயங்களாக சொல்றது மார்கழி மாதம் கார்த்தால் ஒரு மூணு மூன்றரை மணிக்கு எது வந்து பஜனை அதாவது திருப்பாவையும் திருவம்பாவையும் சொல்லிட்டு போறது இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயமாக பார்க்கப்படுறது ஓசோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்சிஜன் அதிகமாக இருக்கக்கூடிய நேரமும் அந்த இருக்கும் வந்து மார்னிங் மார்கழி மாசத்தில் அப்படி ரொம்பவும் விசேஷம் உடல் நலத்துக்கும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதுனால மார்கழி ரொம்பவுமே விசேஷம் கடைசி மாதம் தட்சிணாயணத்துல இது வந்து அதாவது தேவர்களுக்கு தெய்வங்களுக்கே உண்டான மாதம் இந்த மாசத்தினுடைய கோள்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து பார்த்தாலே காலபுருஷ தத்துவத்தின் நாலாம் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரகதியில இருக்கார் வக்கரகிரியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மாசம் பிறந்து ஒரு அஞ்சே நாள்ல புனர்பூசம் நாலாம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூணாம் பாதம் போயிடுறார் அதாவது இருபத்தி ஒன்று பன்னெண்டு அன்னைக்கு புனர்பூசம் மூணாம் பாதம் மிதன ராசிக்கு போயிடுற இந்த காலகட்டத்தில் மாசம் பிறக்கும் பொழுது கேத்து இந்த மாசத்துல அஞ்சாம் ராசியான சிம்மத்தில் இருக்கார் இந்த மாசத்துல எட்டாம் ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் புதனும் சுக்கரனும் தனுசுல சூரியனும் செவ்வாயும் கும்பத்தில் சனியும் ராகுவும் இருக்கா இந்த மாதத்துல வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்தோம்னா இருபத்தி ஒன்றாம் தேதி குரு வக்ர நிலையில் இருக்கக்கூடிய குரு புனர்பூசம் நாலாம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூணாம் பாதம் இதுன்னு ராசிக்கு போடுறார் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் இந்த மாதத்தில் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார் அதற்கப்புறம் வந்து இருபத்தி ஏழாம் தேதி சுக்கரன் வந்து இந்த மாதத்தை இருபத்தி ரெண்டாம் தேதி சுக்ரன் வந்து விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்போது புதன் விருச்சிகத்திலருந்து தனுசுக்கு போகிறார் அதுக்கப்புறம் மாத கடைசியில் பார்த்தாலே ஆனால் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி புதன் தனுசுவலிருந்து மகரத்திற்கும் அதற்கு பிறகு செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போகிறார் ஸோ இந்த வர இந்த மாதம் வந்து பார்த்த இல்லையானால் இருபத்தி ஒன்னாம் தேதி இருபத்தி ஒன்று பன்னெண்டு குரு நிலையில் வந்து மாறுறார் அதற்கு பிறகு சுக்ரன் இருபத்தி ரெண்டாம் தேதி தனுசுக்கு போறார் இருபத்தி ஏழாம் தேதி அதாவது இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சு அன்னைக்கு புதன் தனுசுக்கு போகிறார் பதினு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு அன்னிக்கு தனுசில் இருக்கக்கூடிய புதன் மகரத்திற்கு போகிறார் அதற்கு பிறகு இந்த மாசத்தின் கடைசி நாளான முப்பதாம் நாள் அதாவது பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு மாறார் இது இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாசம் மொத்தமே விசேஷம்தான் பன்னெண்டு ஆழ்வார்களில் பெண் என்று சொல்லக்கூடிய ஆண்டாளின் மிக முக்கியமான மாதம் திருப்பாவை சொல்லி வச்சு முப்பது நாட்கள் வரக்கூடியது இந்த மாசத்துல பார்த்த இல்லையானால் பத்தொம்போது பன்னெண்டு அன்னைக்கு ஹனுமத் ஜெயந்தி மார்கழி மூல நட்சத்திரம் அதற்கு பிறகு பார்த்த இல்லையானால் இருபதாம் தேதி அமாவாசை இந்த மாசத்துல இந்த மாசத்துல பார்க்கும் பொழுது முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி இந்த வருஷத்தினுடைய அதாவது மார்கழி மாசத்துல வரக்கூடிய ஏகாதசி வளர்பிரை ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி வருது அதற்கு பிறகு பார்த்த ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு மார்கழி மிருக சீரேஷம் மிருத்து அதாவது மார்க்கண்டேயன் பிறந்த நாள் அதாவது மிருத்துஞ்சயா ஹோமம் பண்ணுவா உடல் நலம் குன்றியவர்களுக்கு உடல் நலத்தில் ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஹோமங்கள் பண்ணக்கூடிய நாளாக கருதப்படுகிறது அதாவது தீர்காய இருக்கிறதுக்கு உடல் நலிந்து போன ஒரு சீனியர் சிட்டிசன் சவாலுக்கெல்லாம் அந்த அன்னைக்கு வந்து போய் மார்க்கண்டேயன் இதுக்கு போய் பிரச்சனை பண்ணிட்டு வர்றதோ இல்லைன்னா ஆத்துல வந்து இது மார்கழி முருகன்னைக்கு ஆஹ் இது அதாவது உடல் நலம் நல்லபடியாக ஏற்றமாக இருக்கணும்னு வந்து பூஜை பண்ணுறது நல்ல விசேஷம் அதற்கு பிறகு மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஆருத்ரா திருவாதிரை நட்சத்திரம் பௌர்ணமி வேற ஏன்னா திருவாதிரின் போது பௌர்ணமி தனுர் தனுர் மாசம் வரக்கூடிய பௌர்ணமி ஆருத்ரா ஆருத்ரா சிவன் கோவில மிகப்பெரிய விசேஷம் கொண்டாடக்கூடியது அது விரதம் இருந்து அந்த ஆருதுரா தரிசனம் முடிச்சுட்டு தான் வந்து எல்லாருமே வந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க ஆருதுரா களி ரொம்பவுமே விசேஷம் இந்த மாதம் பார்த்த இல்லையானால் அதாவது பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னிக்கு கூடாறை வல்லும் கோவிந்தா உந்தண்ணை அப்படின்னு இருபத்தி ஏழாவது பாசுரம் வரக்கூடியது அதாவது கூடாரை வெல்லின்னு சொல்லக்கூடிய இருபத்தி ஏழாவது பாசுரம் அது மிகவும் வசத்தியான பாசுரமாக சொல்லப்படுகிறது அதற்கு பிறகு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆறு போகி பண்டிகை போகி பண்டிகை பழையன கழிதலும் புதிய புதியன புகுதலும் சொல்லக்கூடியது தேவையற்ற விஷயங்கள் எதையும் வச்சுக்காம வெளியில் போட்டுட்டு அதாவது மனசுக்குள்ள இருக்கிறதும் சரி வெளியில இருக்கிறதும் சரி அகமும் புறமும் தூய்மை அடையக்கூடிய ஒரு விஷயம் ஏன்னா அதுக்கு அடுத்த நாள் வந்து மகரத்துக்கு போகிற சூரியன் உத்தராயணம் பிறகுறது மிகப்பெரிய ஏற்றமான காலம் எல்லா விதமான நன்மைகளும் நடக்கக்கூடிய காலம் இப்ப இப்ப நடந்ததை விட அதிகப்படியாக நடக்கக்கூடிய விசேஷங்கள் உண்டு சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன ஏற்றங்கள் இருக்குன்னு பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்காலிங்கில் போயிட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டைம் ஆஃப் பர்த் கொடுங்க உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் உங்களுக்கு இப்போ உங்களுடைய நீங்கள் போட்ட உடனே உங்களுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்திட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய தசா உக்தி அந்தரம் சூக்மம் இன்றைக்கு இருக்கக்கூடிய கோச்சார நிலைமைகளை வைத்து உங்களுடைய நிலைகளை பார்த்து உங்களுக்கு என்ன பரிகாரம் எந்த அளவு எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை உண்டான மார்கழி மாதம் விசுவச வருஷம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம் ரிஷபம் கிருத்திகை ரோகிணி மிருகசி ரிஷம் இந்த மூணு நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு சுக்கரன் உங்களுடைய ராசிநாதன் சம சப்தமத்தில இருக்க ரொம்பவுமே விசேஷம் இந்த மாதம் ஆரம்பித்த உடனே ஒரு ஏழு நாள் அஞ்சு ஆறு நாள்ல பாத்தலையா இருபத்தி ரெண்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அன்னைக்கு சுக்ரன் உங்களுடைய ராசி சப்தமத்தில எட்டாம் இடத்துக்கு போற கூடவே வந்து புதனும் எட்டாம் இடத்துக்கு போற இந்த மாசம் பார்த்தீங்கன்னா பொதுவாக எட்டாம் இடம் வந்து வலுப்பெற்று போறது எட்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய் நாலு கிரகங்களும் அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய நாலு கிரகங்களும் அங்க எட்டாம் இடத்துல இருக்கு இதுல ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா குருவினுடைய உடைய பார்வையில இருக்கிறது குருவும் புதனும் பரிவர்த்தனை யோகம் வேற பெற்றிருக்கு அதாவது ரெண்டாம் இடமும் எட்டாம் இடமும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கு அதனால அபரிமிதமான பணவரவு பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பாடல் கலை அந்த மாதிரியான கலை விஷயங்கள்ல கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது இதுல வந்து அதாவது ஃப்ரண்ட் ஸ்கிரீன்ல நடிக்கிறவங்களுக்கெல்லாம் திடீர் வெளிநாடு சுற்றுப்பயணம் போகக்கூடிய வெளிநாட்டில் வந்து கால் சேட்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாசத்துல பார்த்த உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் வலுப்படுறது பரிவர்த்தனை யோகத்துல புதனே ஆட்சி பெற்று போறாரு அதனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகாமே போகிறது குடும்பத்தில் சிறு சிறு சலப்பு சலசலப்புகள் இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது பேச்சில் நல்ல நளினம் இருக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாடு வெளிவூர் வெளி மாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல நிச்சயமாகவே இருக்கு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையான பத்தாம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்கிறது பெரிய விசேஷம் சனியை வந்து குரு பகவான் பார்க்கிறார் இந்த மாசம் இருபத்தி ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பார்த்தீங்கன்னா குருவும் வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல வக்கரகதியில இருந்தாலும் சனியின் மேல பார்வை இருக்கிறதுனால தொழில இவ்வளவு நாளா வந்து சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தது எல்லாமே மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இப்போ தொழில்ல வந்து கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா எட்டாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதி இவர் எட்டாம் அதிபதியான குரு பன்னெண்டாம் அதிபதியான செவ்வாய பார்க்கிறார் இது வந்து ஒரு பெரிய விசேஷம் வெளிநாட்டுக்கு வேலை நிமித்தமாக வெளிநாடு ஷாட்ரி போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமா இந்த மாசத்துல நடக்கும் இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொஞ்சம் வந்து நாலாம் இடத்துல கேத்து இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து ஜாகிரதையா படிக்கிறது நல்லது இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவினுடைய பார்வை குரு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவினுடைய பார்வை சனி பகவான் மேல உள்ளது அவரே ஒன்பதாம் அதிபதி அதனால மேல் படிப்பு படிக்கிறவர்கள் தான் பெரிய ஏற்றம் இருக்கும் ஒன்பது பத்து அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கு அது ஒரு பெரிய விசேஷம் அதாவது ஒன்பது பத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்த தர்ம கர்ம அதிபதினு சொல்லக்கூடிய யோகம் அது அது வந்து தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது தர்மங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் பொது காரியங்களுக்கு நிறைய செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாசம் உங்களுக்கு நிறைய வரும் இந்த மாசத்துல பார்த்தேன்னா உங்களுக்கு எட்டாம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால மறைந்திருந்த இடத்துல மறைந்த இடத்துல இருந்து திடீர் பொருள் வர வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஷேர் மார்க்கெட்லாம் வந்து திடீர் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பண வரவு அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் எட்டாம் இடத்துல போய் வந்து மூணு நான்கு கிரகங்கள் இருக்கு இந்த மாதம் மொத்தமே பார்த்தாலேனா நான்கு கிரகங்கள் இருக்கு புதன் மட்டும்தான் வந்து எட்டாம் இடத்தை விட்டு மாறுறார் ஒன்பதாம் இடத்துக்கு மாறுறார் அதாவது மாச கடைசி பதினொன்னு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு மாறுறது அது வரலாம் பார்த்தலாம் இந்த மாதம் வந்து நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றம் பரிவர்த்தனை யோகத்தில் குருவும் புதனும் வேற இருக்கிற அதனால் வந்து எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும் மாதிரி உடல் நலத்துல பின்னடைவு இருந்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு என ஆறாம் அதிபதியும் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமாக இருக்கும் கடன் சுமைகள் எல்லாமே கம்மியாக கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும் இந்த ரிஷவராசிக்காரர்கள் அதுவும் வந்து கலைத்துறையில் இருக்கிறவங்க அது தவிர வந்து இந்த பால் துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் திடீர் ஜாக்வாட் அடிக்கும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வெள்ளை நிற ஆடைகள் பின்னுபவர்கள் அதாவது ஜவுளி எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டில் இருக்கிறவங்க அவங்களுக்கு எல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது பாட் பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து ஒரு பெரிய மாறுதல் இருக்கும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து மறைந்த இடத்துல இருந்து திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா இந்த மாதம் அதாவது விஸ்வாவசு மார்கழி மாதம் பெரிய ஏற்றத்துடன் இருக்கக்கூடிய காலகட்டம் எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் பேச்சின் வழியாக எல்லா விதமான விஷயங்களையும் அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் அபரிமிதமான யோகம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு தொழிலில் வந்து மாறுதல்கள் ஏற்படும் ஏற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு வெளிவூர் வழிநாடு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதை தவிர வந்து தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கும் இருந்தாலும் அது வந்து கொஞ்சம் சரியாக கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாசத்துல வந்து கடன் தீரக்கூடிய வாய்ப்பு உண்டு அதை தவிர வந்து இந்த மாசத்துல கடன் வழியாக சில விஷயங்களை புதுசாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் ஏற்றம் இருக்கும் தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த மாசத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாசத்துல வந்து சில நாட்கள் நீங்க வந்து தவிர்க்கிறது நல்லது அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டம நாட்கள் எட்டாம் இடத்தில் சந்திரபகவான் மறைந்து இருக்கக்கூடிய காலத்தை சந்திராஷ்டமம்னு சொல்றோம் இந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தேல்லையேனால் பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து இருபத்தி ஒ ஒண்ணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருடம் உண்டான நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள் இந்த நாட்கள்ல வந்து புதிய முயற்சி வெளிநாடு வழி ஒரு பயணம் வேண்டாம்னு சொல்றோம் இந்த சந்திரபவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய கோவில உங்களால முடிஞ்ச அளவுக்கு பச்சரிசி வந்து தானம் அருகில் இருக்கக்கூடிய எந்த கோவிலா இருந்தாலும் அது வந்து உங்களுடைய பிரச்சினைகளில் முடிந்த அளவு குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இந்த மாதம் பார்த்தலாம் இந்த ரிஷவராசிக்காரர்கள் சுக்கரனுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க வந்து ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்கும் ஒரு தூரம் ஸ்ரீரங்கம் வந்து வைகுண்ட ஏகாசி ரொம்பவுமே ராபத்து உற்சவங்கள்லாம் இருக்கும் ரொம்பவுமே கூட்டமாக இருக்கும் முடிந்த அளவுக்கு காவிரி கரையோரம் இருக்கக்கூடிய ரங்கநாதர் இருக்கக்கூடிய சன்னதிக்கு போயிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களால முடிஞ்சது அப்படின்னா இந்த இது டிரை வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோவில்களில் தானம் கொடுங்கும் அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும்